Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். வீட்டு பூஜை அறையில் சனி பகவானின் படத்தை வைத்து வணங்குவது சரியா என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சனி பகவானின் கண்களை நேரே காண்பவர்களுக்கு துன்பம் நேரும் என்கிற சாபம் சனி பகவானுக்கு உண்டு. எனவேதான் அவரை நேருக்கு நேராக யாரும் காண்பதில்லை. அதனாலேயே அவரின் திருவுருவத்தை வீட்டில் வைக்க வேண்டாம் என சொல்லப்பட்டது. சனி பகவானை கோவில்களில் சென்று வணங்கும் போதும் சில விதிகள் கடைபிடிப்பது நல்லது என நம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. முதலாவதாக சனி பகவானை சூரிய உதயத்திற்கு முன்போ அல்லது சூரிய அஸ்தமனத்திற்கு பின்போ வணங்குவது நலம். தனது தந்தையான சூரிய பகவானுடன் சனி பகவானுக்கு பிணக்கு இருப்பதால் சூரியன் இருக்கும்போது சனி பகவானை வணங்குவதை தவிர்ப்பது நல்லது. கோவில்களில் சனி பகவானை தரிசிக்கும் போது ஓரமாக நின்றோ அல்லது அவரின் திருப்பாதத்தை பார்த்தோ அவரை வணங்க வேண்டும். ஒருபோதும் சனி பகவானிடம் தவறான சத்தியங்களை செய்ய வேண்டாம் மற்றும் மனித குலத்திற்கு தீமை விளைவிக்கும் எதையும் வேண்டக்கூடாது. இவ்வாறான தவறான கர்ம வினைகளை எவரும் மன்னிக்க மாட்டார்கள். குறிப்பாக சனி பகவான் மன்னிக்காதது மட்டுமின்றி தண்டித்தே விடுவார் என்பது நம்பிக்கை. ஆனால் வீடுகளில் அவருடைய திருவுருவத்தை மனதில் இருத்தி அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்யலாம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.